Ramanathapuram மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகள் ஆட்சியர் வரும் வரை காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சோனைமுத்தன் வழங்கி கேட்கலாம். சோனைமுத்தன், வணக்கம். தற்போது விவசாயிகளின் போராட்டத்திற்கான பிரதான காரணம் என்ன? ஆட்சியருக்கு இந்த தகவலானது தெரிவிக்கப்பட்டு விட்டதா? விவரிங்க.
வணக்கம். அதாவது தமிழ்நாடு வைகை விவசாய சங்கத்தின் சார்பில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி Ramanathapuram ஆட்சியர் அலுவலகம் முன்பாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில வந்து ஆட்சியர் வரும் வரை நாங்கள் வந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்ததை தொடர்ந்து அவர் ஆட்சியர் வராத காரணத்தினால தற்பொழுது ராமேஸ்வரம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில ஐநூறு பெண்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து தற்பொழுது சாலை மறியலில் ஈடுபட்டு வராங்க. இதனால வந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவருடைய முக்கிய கோரிக்கையாக அழுகிய பயிர்களுக்கு ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரம் நிவாரணத் தொகை வழங்க வேண்டும், கனமழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட நெற்பயிருக்கு நூறு சதவீதம் தேசிய வேளாண் காப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும், தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட மிளகாய் சாகுபடி
ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. இங்க ஒருத்தர் பழைய காரை வித்தே மாசம் மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
பயிருக்கு ஐம்பதாயிரம் காப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி Ramanathapuram மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதியிலிருந்து, அதாவது முதுகுளத்தூர், கடலாடி, சிங்கப்படை உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து வந்த விவசாயிகள் வந்து தற்பொழுது ராமேஸ்வரம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வர்றாங்க. அதிகாரிகள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட அவர்கள் வந்து அதை ஏற்காத நிலையில தற்பொழுது இந்த போராட்டத்தை வந்து அரை மணி நேரமாக சாலை மறியலில் அமர்ந்து போராட்டக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து போலீசார் மற்றும் அதிகாரிகள் வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் Ramanathapuram த்தில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சோனைமுத்தன்.